திருமணம் என்கிற வாழ்க்கைக்குள் வந்த பிறகு தான் தெரிகிறது என் வாழ்க்கையை நான் வாழ ஆரம்பிக்கிறேன் என்று. இத்தனை வருடமும் நான் பிறருக்காக வாழ்ந்திருக்கிறேன். இப்போது தான் என்னையே நான் கவனிக்க ஆரம்பிக்கிறேன். உன்னை நான் கண்ணில் வைத்து பார்க்க ஆசை. நீயாக எப்பொழுது வருவாய் என நான் காத்திருப்பது உனக்கு தெரியுமோ தெரியாதோ. ஆனால் நான் உனக்காக இருப்பதை நீ மறக்க மாட்டாய் என நான் நினைக்கிறேன். இத்தனை வருடமும் நான் என்னை அறியாமலே வாழ்ந்துவிட்டேன். பிறருக்காக வாழ்வதிலே காலம் போய்விட்டது. உனக்காக வாழ்வது என்பது தவறு. உன்னை அறிந்த பின் தான் நான் என்னையே அறிகிறேன் என்பதுதான் உண்மை. உன்னை கண்டதும் உனக்காக இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று என்னையே நான் புதுப்பித்துக் கொள்கிறேன். என்னையே நான் கவனிப்பது இப்பொழுதுதான் எனக்கே தெரிகிறது. உன்னை என்னால் மறக்க முடிவதில்லை. உன்னையே நினைக்க வைக்கிறது. எனக்காக வந்து விடுவாயா என்று ஏங்கும் என் மனம் நான் உன்னிடம் சொல்லவே மறுக்கிறது. காலங்கள் போனாலும் என் கௌரவத்தினால் உன்னிடம் சொல்ல என் மனசு பேச வரவில்லை. ஆதலால் என்னவோ என்னை விட்டு வெகு தூரம் போய்விட்டாய். திரும்பி பார்ப்பதற்குள் நான் செய்த தவறினால் உன்னை இழந்ததை நினைக்கும் பொழுது என் மனம் கலங்கியதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடிவதில்லை. எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் பார்த்து பேசும் தைரியம் எனக்கு இல்லாமல் போனதை நினைக்கும் பொழுது கவலைகள் தான் அதிகமானதை தவிர சந்தோஷம் இல்லை. என் காலங்களும் போய்விட்டது, என் வருடங்களும் போய்விட்டது. ஆனால் சிந்திக்கும் மனதை தடுக்க முடியாதல்லவா? மனைவி என்பவள் துணைவி. அவளை யாருக்காகவும் விட்டு விடாதீர்கள். நமது வாழ்க்கை பனித்துளி போல.